தமிழ்நாடு தொழில்நுட்ப களப்பணியாளர் சங்கம் சார்பில் காத்திருப்பு போராட்டம். சென்னை சேப்பாக்கம் சுவாமி சிவானந்தா சாலையில் தமிழ்நாடு தொழில்நுட்ப களப்பணியாளர் சங்கம் சார்பில் பொதுப்பணித்துறை மற்றும் நீர்வளத்துறை தினக்கூலி பணியாளர்கள் பணி வரன்முறை படுத்தக் கோரி அரசின் கவனத்தை ஈர்க்கும் வகையில் காத்திருப்பு போராட்டம் மாநில தலைவர் சி. ராமகிருஷ்ணன் தலைமையில் நடைபெற்றது. மாநில பொதுச் செயலாளர் எல். கிருஷ்ணமூர்த்தி, மாநில பொருளாளர் ஆர். லட்சுமணன், மாநில துணைத் தலைவர்கள் M. Lakshmanan, S. Narayanan, A. Ezhilarasan, M. Murugavel, P. Munirathinam, M. Murugavel மற்றும் மாநில துணை செயலாளர்கள் B. Veeraselvam, M. Rameshkumar, V. Nagaraj, K. Gopichandran ஆகியோர் முன்னிலை வகித்தனர். M. Alamelu Chennai, S. Mala Virudhunagar, R. Seethalakshmi Theni, K. Kavitha Sirkazhi ஆகியோர் வரவேற்புரை ஆற்றினர். தமிழ்நாடு பொதுப்பணித்துறை ஊழியர் சங்கத்தின் மாநில தலைவர் பி. காசி விஸ்வநாதன், தமிழ்நாடு பொதுப்பணித்துறை ஊழியர் நல சங்கத்தின் கௌரவ தலைவர் டி. சந்தானகோபால், தமிழ்நாடு பொதுப்பணித்துறை ஊழியர் நல சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் ரங்கராஜ், தமிழ்நாடு பொதுப்பணித்துறை ஊழியர் சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் கே. சச்சிதானந்தம், தமிழ்நாடு பொதுப்பணித்துறை ஊழியர் சங்கத்தின் மாநில துணை பொதுச் செயலாளர் எம். சீனி ஐயா ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். சென்னை மண்டல தலைவர் எம். கார்த்திகேயன் நன்றியுரை ஆற்றினார். நடைபெற்ற இந்த காத்திருப்பு போராட்டத்தில் ஆண்கள், பெண்கள் என ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு தங்கள் கோரிக்கையை அரசு உடனடியாக நிறைவேற்ற வேண்டும் என முழக்கங்கள் எழுப்பினர்.
ஒற்றுமை, தொழிலாளர் ஒற்றுமை, தொழிற்சங்க ஒற்றுமை, தொழிற்சங்க வெற்றுமை, தொழிற்சங்க ஒற்றுமை, வெல்லட்டும் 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 வெல்லட்டும். தினக்கூலி தொழிலாளர் போராட்டம் வெல்லட்டும் வெல்லட்டும் வெல்லட்டும். தினக்கூலி போராட்டம் வெல்லட்டும் வெல்லட்டும். தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, நிரந்தரம் செய், நிரந்தரம் செய். தினக்கூலி பணியாளர்களை நிரந்தரம் செய், நிரந்தரம் செய். வேண்டும் வேண்டும், நிரந்தரம் வேண்டும், வேண்டும் வேண்டும், நிரந்தரம் வேண்டும். பணி நிரந்தரம் செய்ய வேண்டும், பணி நிரந்தரம் செய்ய வேண்டும். கேட்கின்றோம், கேட்கின்றோம், நியாயமாக கேட்கின்றோம், அகிம்சை முறையில் கேட்கின்றோம், நேர்மையாக கேட்கின்றோம், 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 நியாயமாக கேட்கின்றோம். வெல்லட்டும், தொழிலாளர்கள் போராட்டம், தினக்கூலி போராட்டம் வெல்லட்டும், வெல்லட்டும்.
நூத்தி பத்து விதியெண்ணில் நூத்தி பத்து விதியெண்ணில் அறிவிக்க கேட்கின்றோம், அறிவிக்க வேண்டுகிறோம். கேட்கிறதா கேட்கிறதா? தினக்கூலி குரல் இங்கே, தினக்கூலி குரல் இங்கே. கேட்கிறதா கேட்கிறதா?
காத்திருப்பு போராட்டத்திற்கு இடையில் மாநில தலைவர் C.இராமகிருஷ்ணன் நமது Athirvu Alai TV செய்தியாளருக்கு சிறப்பு பேட்டி அளித்தார். அப்போது அவர் நமது செய்தியாளரிடம் கூறியதாவது:
தோழர்களே, நம்முடைய தமிழ்நாடு தொழில்நுட்ப களப்பணியாளர் சங்கத்தின் சார்பாக இன்று சிவானந்தா சாலையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற காத்திருப்பு போராட்டத்தில் முக்கிய கோரிக்கையான தமிழ்நாடு பொதுப்பணித்துறை மற்றும் நீர்வளத்துறையில் பத்து ஆண்டு முதல் இருபத்தஞ்சு ஆண்டுகள் வரை பணிபுரிந்த தினக்கூலி பணியாளர்களை நிரந்தரம் செய்ய வேண்டும். இது நிரந்தர அரசாணையின் கீழ் வருகிறது. கொள்கை முடிவும் இதுதான். இந்த கொள்கை முடிவின்படி பத்தாண்டு பணி முடித்தவர்கள் நிரந்தரம் செய்யப்பட வேண்டும். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் நமக்கு தினக்கூலி பணியாளர்கள் இரண்டு துறைகளிலும் பணிபுரிகின்ற தினக்கூலி பணியாளர்களை இரநூத்தி முப்பது முப்பத்தி மூணு அரசாணையின்படி தவறுதலாக ஸ்வீப்பர் கம் ஸ்கேவஞ்சர் என்ற முறையில் டிசிக்னேஷன் நமக்கு உத்தரவு கொடுத்தார்கள். மினிமம் ஸ்கேல் என்ற முறையில் பதினெட்டாயிரத்தி ஐநூறு ப்ளஸ் டிஏ அப்படின்ற முறையில் கொடுத்தார்கள். இந்த உத்தரவை, இந்த அரசாணையை ரத்து செய்ய வேண்டும். நம்முடைய போராட்டத்தின் முதல் கோரிக்கையாக இந்த இருநூத்தி முப்பத்தி மூணு அரசாணையை ரத்து செய்யப்பட வேண்டும். ஏற்கனவே பணி செய்து கொண்டிருக்கின்ற தினக்கூலி பணியாளர்களை, அதாவது மூவாயிரத்தி நானூற்றி ஏழு நபர்கள் இந்த அரசாணையில் வருகிறார்கள். இது இல்லாமல் விடுபட்ட நபர்கள் இருக்கின்றார்கள். மேலும் இதில் கணக்கிலே வராத பணியாளர்களும் வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். தினக்கூலி பணியாளர்கள் அனைவரையும் சேர்த்து பத்தாண்டு பணி முடித்த காலத்திலிருந்து நிரந்தரம் செய்யப்பட வேண்டும். அதற்குண்டான ஊதிய உயர்வு, பணி பயன், பணி ப பணப்பயன் அனைத்தையும் வழங்கப்பட வேண்டும். இதையெல்லாம் நாங்கள் இந்த கோரிக்கையாக வைத்திருக்கிறோம். மேலும் இதில் இறந்தவர்கள் குடும்பத்திற்கு வாரிசுக்கு ஒருவருக்கு வேலை வழங்கப்பட வழங்கப்பட வேண்டும். தினக்கூலியிலே ஓய்வு பெற்றவர்களுக்கு குடும்பத்திற்கு மீண்டும் ஒருவருக்கு வேலை வழங்கப்பட வேண்டும் என்று இந்த கோரிக்கை வலியுறுத்தி நடைபெற்றுக் கொண்டிருக்கிற இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு தமிழகம் முழுவதும் இரண்டு துறைகளிலும் தமிழகம் முழுவதும் கிட்டத்தட்ட மூவாயிரம் பேர் வர வர இருக்கிறார்கள். இப்போது வந்து கொண்டே இருக்கிறார்கள். ஆகவே இந்த கோரிக்கையை நம்முடைய தமிழக முதலமைச்சர் அவர் கவனத்திற்கு செல்லும் என்று நம்புகிறோம். அப்படி சென்று இந்த சட்டமன்றம் இந்த வாரத்திற்குள் முடிய இருக்கிறது. இந்த வாரத்தில் கடைசி நாள் வரை நாங்கள் எதிர்பார்க்கிறோம். சி ராமகிருஷ்ணன், மாநில தலைவர்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.